ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவில் பார்க்க போகின்ற ஆலயம் வீர கோதண்ட ராமசுவாமி ஆலயம், தில்லை விளாகம். இதனுடைய அமைவிடம் எங்கே இருக்கிறது என்று கேட்டால், வேதாரண்யம் டு முத்துப்பேட் பஸ் மார்க்கத்தில் தில்லை விளாகம் ராமர் கோவிலடி அப்படிங்கிற அந்த ஸ்டாப்பே இருக்குது. ராமர் வந்து இரண்டு முறை இங்கு வந்திருக்கின்றார். இப்போ பா பார்த்துக்கிட்டு இருக்க இடம் வந்து ராமர் கோவிலினுடைய முகப்பு மண்டபம். இப்போது அந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் பற்றி ஆலயத்தினுடைய பட்டாச்சாரியார் ஐயா அவர்கள் நம்மோடு பகிர்ந்து கொள்வார்கள். ஆலயத்தினுடைய சிறப்புகள் பற்றி பேசுங்க.
தில்லைவிளாக ராமன் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தும்பிபி வருஷம் கார்த்திகை மாதம் புதன்கிழமை பன்னெண்டாம் தேதி காலை பத்தரை மணி அளவில் பூமியிலிருந்து புஷ்கரணி வெட்டும் பொழுது புஷ்கரணியிலிருந்து ஜனனமானவர். தில்லை விளாகம் என்பது பரத்வாஜ மகரிஷியோட ஆசிரமம். அந்த ஆசிரமத்தில் இந்த சுவாமிகள்லாம் தில்லைவிளாகத்தில் தங்கியிருந்ததாக ஒரு ஐதீகம். தில்லை விளாகம்ங்கிறது தில்லை மரம், தில்லை மரத்திலான வனம், வனத்துக்கு நடுவில் மகரிஷி பரத்வாஜரோட முனிவரோட ஆசிரமம். ராமரோட வலது கையில் ராம சரம் என்ற பானமும் ராமரோட இடது கையில் தனுசு என்ற பானமும் ராமருக்கு சேவையாகிறது. இதில் ராமரோட வலது கையில் உள்ள ராம சரம் என்ற பானம் ரொம்ப விசேஷமான பானம். பாக்கி எல்லா ஊர் ராமருக்கெல்லாம் இங்கே நம்ம திருவிழா ராமரில் உக்ஷோமூர்த்தி ராமர் கையில் உள்ளது போல் அறநிலா வடிவிலான அர்த்தச்சந்திர பானம் ரகுவம்சத்தோட பானம் தான் சேவையாகும். தில்லைவிளாகம் ஓரிடத்தில்தான் அகஸ்திய முனிவரால் அருளை செய்து கொடுக்கப்பட்ட ராமசரம் என்ற பெயருடைய வடிவிலான பானம் சேவையாகிறது. அப்படிப்பட்ட அந்த பானமானது ராமர் தா மனசில் யாரை பிரார்த்திச்சுட்டு அந்த ராமசர பானத்தை பிரயம் பண்ணுறாரோ அவளை மட்டும் சங்காரம் பண்ணிட்டு திருப்பி ராமரோட ராமரோட கைக்கே வந்து சேரக்கூடிய பானம் அந்த ராமசர பானம். பெருமாளோட சேர்ந்து கிடைக்கப்பட்டது பூமியிலேருந்து அந்த ராமசர பானம். சித்திரகூடத்தில் காக்காயசுரன் அங்கம் என்ன பண்ணிடுறது, கிஷ்கிந்தில் மறைந்திருந்து வாலி சம்காரம் பண்ணிடுறது, லங்காபுரியில் ராவண சம்காரம். இம்மூன்று இடத்துலையுமே இந்த ராமசர பானமானது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழில் ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல்லுன்னு சொல்லுவா.
ராம ராமருக்கு வலதுபுறம் ராமரோட தருமபத்னி தாயார் சீதாதேவி ஆனந்த திருமண கோல சேவை இங்கே தில்லைவிழாத்தில் கல்யாண கோல சேவைன்னு சொல்லுவாள். ஈரேழு ஆண்டு வனவாச காலங்கள் பூர்த்தி ஆயிருதாம். லங்காபுரியில் ராவண சம்காரத்தை முடிச்சுட்டு அயோத்திக்கு பட்டாபிஷேகத்துக்கு போகும்பொழுது இந்த தண்டகாரண்ய சேத்திரத்தில் பரத்வாஜ மகரிஷியோட ஆசிரமத்தில் ஈரேழு ஆண்டு காலத்துக்கு பிறகு ஆனந்த தம்பதி கோலமாக பிரஜைகளுக்கு காட்சி அளித்த இடம் இந்த ஸ்தலம். ராமரோட ராமருக்கு இடதுபுறம் லக்ஷ்மணர், கீழே உக்ஷவ ராமர் சீதை லக்ஷ்மணர் ஆஞ்சநேயர். லக்ஷ்மணருக்கு சைல அருகிலே ஆதிசேஷன் மேல சந்தான கோபாலகிருஷ்ணன், சக்கரத்தாழ்வார், நரகிருஷ்ணன், ருக்மிணி சத்யபாமாலாம் இருப்பார். தாயாருக்கு வலதுபுறம் தாசுத்வ ஆஞ்சநேயர். ஒரு குரு கிட்ட ஒரு சிஷ்யன் எவ்வளோ பணிவாக இருந்து செய்தி கேட்கணுமோ அவ்வளோ பணிவாக இடது கையில் வஸ்திரத்தை பிடிச்சிண்டு குனிந்து வளைந்து வலது கையை மின்கொப்பி செய்தி கேட்கிறார் தாசுத்வ ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கு இங்கே தத்தியோனம் சாத்தி பிரார்த்திச்சுக்கிறதுனா ரொம்ப விசேஷம். தத்தியோனம்ங்கிறது தயிர் சாதம். ஒரு படி தயிர் சாதம் பண்ணி அதை நாலு முளை வேட்டில் சேர்த்துண்டு அந்த சாத மூட்டை ஆஞ்சனோட திருமணில் சாத்திண்டு அவளோட கோத்திரம் பேர் நட்சத்திரத்தை சொல்லி அவளுக்கு பிரார்த்திச்சுண்டு ஒரு அர்ச்சனையை பண்ணிண்டால் ஆஞ்சநேயர் அந்த தத்தியோனத்தை உண்டுண்டு நம்மளுக்காக தூது போய் அந்த பிரார்த்தனை என்னவோ அது அந்த பிரார்த்தனை எந்த ஒரு விக்னம் இல்லாமல் அதை காரிய சித்தி பண்ணி கொடுக்கறதாக, ஒரு மண்டலத்துக்குள் அதை காரிய அனுகூலம் பண்ணி கொடுக்கறதாக ஒரு பழமையான பூர்வமான ஒரு ஐதீகம். லட்சுமி கடாஜம், சரஸ்வதி கடாஜம், தேக ஆரோக்கியம், சந்தான பிரார்த்தி, திருமண பிரார்த்தி, குழந்தைங்களோட வித்யா மற்றும் உத்தியோக பிரார்த்தனை, சகல மனசஞ்சல நிவர்த்தி, சகல காரிய சித்திக்காக இங்கே இந்த செவ்வாய் வியாழன் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயருக்கு தத்தியோன மூட்டை சாத்தி பிரார்த்திச்சுங்கிறது ரொம்ப விசேஷம். காத்தால காலசந்தி ஆராதனை முடிச்சுண்டு அவளுக்கு பிரார்த்திச்சுண்டு அந்த தயிர்சாத மூட்டையை சாத்திண்டு ஆஞ்சநேயருக்கு பிரீத்தியான வெண்ணெய் புஷ்பம் பழங்கள்லாம் சேர்த்துண்டு அவளோட கோத்திரம் பேர் நட்சத்திரத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிண்டால் உச்சிகால வேலை வரையும் பன்னெண்டரை மணி அது வரையும் ஆஞ்சனோட திருமணிலே அவளுக்காக பிரார்த்திச்சுண்டு சாத்தியிருந்த தத்தியனும் அப்படியே சாத்தியிருக்கும். அது பிறகு உச்சிகாலக ஆராதனை முடிச்சுண்டு அவளுக்கு பிரார்த்திச்சுண்டு அந்த தத்தியோன மூட்டையை களைஞ்சு கொண்டு போய் மாடு குளங்கள்ல சேர்த்துருவோம். அந்த பிரசாதமானது விநியோகம் கிடையாது. நல்ல ஒரு அந்த பிரார்த்தனைக்கான அனுகூலம் இங்கே நல்ல பலன்கள் தீர்க்கமாக எல்லாருக்கும் கிடச்சிட்டு இருக்குங்கிறதுனால செவ்வாய் வியாழன் சனிக்கிழமையில் இங்கே தத்தியோன பிரார்த்தனைக்கு எல்லாருமே கொடுப்பா.
உக்ஷவர் ஆஞ்சநேயர் இருகைய கொப்பன அஞ்சலகச சேவை ஆஞ்சநேயர் அப்படின்னு இருப்பார். அந்த மாதிரி ஆஞ்சநேயர் தான் எல்லா ஊர்லேயுமே இருகைய கொப்பன ஆஞ்சநேயர் தான் பார்க்க முடியும். தில்லைவிளாகம் ஒரு இடத்துல தான் வினய ஆஞ்சநேயராக, தாசுத்வ ஆஞ்சநேயராக, நந்தி கிராமத்தில் இருக்க பரதனுக்கு செய்தி கேட்கிற பவ்ய ஆஞ்சநேயராக சேவையாகிறது. ராமருக்கு நகங்கள்லாம் கூர்மையாகவும் விரல்கள்லாம் தனித்தனியாகவும் உருட்சையாகவும் தத்ரூபமாகவும் சேவையாகிறது. மோதிரங்களாம் ரொம்ப ராமர் அழகாக அணிந்திருப்பார். என் பெருமாளுக்கு உள்ளங்கையில் மெல்லிய ரேகை தெரியும். சேவையிலே மிக முக்கியமான சேவை தில்லைவிழாக ராமனின் திருவடி தரிசனம் தான் வெரி இம்பார்ட்டன்ட் தரிசனம். முழங்கால், முட்டி, தேமல், மச்சங்கள், வடுக்கள், இடது காலில் தாயார் கௌசல்யாதேவி கட்டின ரக்ஷை ரொம்ப தத்ரூபமாக சேவையாகும். ராமர் ஈரேழாண்டு வனவாசம் செல்வதற்கு முன் காட்டில் எந்த ஒரு விஷ ஜந்துக்களும் விஷ செடிகளும் தீண்டக்கூடாதுங்கிறதுக்காக அவ சத்திரி வம்சப்படி இடதுகால் இடது கையில தான் ரக்ஷை கட்டுவா, இடது கால் இடது பக்கம் தான் தருமபத்தினி இருப்பாள். அதுபோல் ராமனோட இடது காலில் தாயார் கௌசல்யாதேவி கட்டின ரக்ஷையானது முடிச்சுகளோடு ரொம்ப தத்ரூபமாக இங்கே அப்படியே சேவையாகும். அதே போல் வலது காலில் பார்த்தீங்கன்னா பாதத்தில் ஆரம்பித்து அப்படியே மின்கால் வரையும் வந்து முழங்கால் வரையும் ராமருக்கு பச்சை நரம்பு ஓடும். ரொம்ப கண்கோலா காட்சி எல்லாருக்கும் அவ்வளோ ஒரு தரிசனம் வந்து அவ்வளோ ஒரு நல்லா பார்க்கலாம். ராமரோட வலது காலில் ஆரம்பித்து அந்த நரம்பு படைப்பானது அப்படியே மேல் நோக்கி அப்படியே இந்த முட்டி வரையும் ஓடுறது பார்க்கலாம். திருவடி சேவை எந்த ஒரு அலங்காரமோ கவச்சமோ அங்கேயோ கிடையாது. இயற்கை சேவை ராமருக்கு திருவடி சேவை அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும். அடுத்து திருபங்கி சேவைன்னு சொல்லுவார். திருப்பங்கினா திருவோட திருமேனியில் பங்கிங்கிறது மூன்று வளைவுகளான அமைப்பு. கழுத்தில் ஒரு வளைவு, இடுப்பில் ஒரு வளைவு, காலில் ஒரு வளைவு. நர்தனகோல ராமனாக கருவறையுள் கற்சிலைகளே கிடையாது. பொற்சிலைகள் உடைய கர்ப்பகரமாக சன்னதியாக தில்லைவிளாகம் ஸ்ரீ வீரகோதண்டராம சுவாமி சன்னதி அமை அமைந்திருக்கு. சுமார் உக்ஷோமூர்த்தியும் பஞ்சலோகமூர்த்தியே, மூலவரும் பஞ்சலோகமூர்த்தியே. சுமார் ஐந்தடி உயரமுடைய பஞ்சலோகமூர்த்தியே மூலவராக மந்தக அழகு, உயரம், மந்தகாசமான பொன் சிரிப்பு, கம்பீர தோற்றம், அழகுக்கோர் எல்லை உண்டாம் தில்லைவிளாக ராமன் எல்லையிலா பேர் அழகன் என்ற திருநாமத்தோட ஸ்ரீ வீர கோதண்டராம சுவாமி உலக ராமனின் முதன்மை ராமனாக வேண்டோருக்கு வேண்டும் அருள் பாவித்து வரார். அவசியம் வந்து எல்லாரும் ராமரை தரிசனம் பண்ணுவோம். ராமர் சன்னதியிலே பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு ஸ்தலம் தில்லைவிளாகம் வீரகோதண்ட ராமசுவாமி ஆலயம். ஜெய் ஸ்ரீதாராம். நமஸ்காரம். அடியேன்.
மிகவும் நன்றி எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு.
நன்றி.
ஆ.